மேஷராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு பிடிவாத குணம் என்பது இருக்கும். செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிவாத குணம் இருக்கும். எந்த விஷயத்தையுமே அவசரமாக அதில் ஈடுபடணும், அவசரமாக அதை முடிக்க வேண்டும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, ஆனால் தனக்கு என்ன வேணுமோ அதையே முடிவு செய்து அதே வழியில் போவாங்க. இது அவருடைய ஒன் ஆஃப் the தலைவிதி. நிர்வாக திறமை என்பது மேஷ லக்ன அன்பர்களுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடியது. மேஷராசி அன்பர்களுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடியது. இந்த நிர்வாக திறமை மேஷம் அப்படின்னு சொன்னாலே இந்த நிர்வாக திறமை பிறப்பிலேயே வந்துடும். சின்ன வயசில் ஒரு நல்ல பிறப்பு, நல்ல ஒரு வாழ்க்கையெல்லாம் இருந்தாலும் கூட படிப்பு, கல்வி, திருமணம்னு வரும்போது பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதில் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த பல போராட்டங்களுக்கு பிறகு வாழ்க்கை நல்லபடியாக அமையும் அப்படின்னு உட்கார்ற சமயத்தில் ஒரு பெரிய ஒரு வெடிகுண்டு வைக்கிற மாதிரி ஒரு உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும்,